இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த மாலை வேளையிலே அருள்நிறை ஆலயத்தில் அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளாக நாம் ஒன்று கூடி அமர்ந்து இந்த கல்வாரி பலியிலே நாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இறைவார்த்தை வழியாக இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, அந்த ஆயன் நம் எல்லாருக்கும் நன்மைகளை பொழியக்கூடிய அந்த ஆயனிடமிருந்து பல நன்மைகளை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே நாம் பெற்றுக்கொண்ட அந்த நன்மைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அன்பான செய்தியைத்தான் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிறார். பொதுவாக நாம் வாழ்ந்து வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையின் பின்னணியில்தான் கடவுளை நாம் பார்க்க ஆரம்பிப்போம். எந்த பின்னணியில் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதோ அந்த அடிப்படையில்தான் கடவுளையும் நாம் பார்ப்போம். எனவே இஸ்ராயேல் மக்களும் இதற்கு விதி விதிவிலக்கு அல்ல. அவர்கள் பொதுவாக ஆடு மாடுகளை வைக்கக்கூடிய ஒரு பணியை செய்யக்கூடிய மக்களாக இருந்தார்கள். எனவே தான் கடவுளை நல்ல ஆயனாக அவர்கள் பார்த்தார்கள். இன்றைய தியான பாடல் சங்கீதம் இருபத்தி மூன்று, ஆண்டவர் என் ஆயர் எனக்கேதும் குறையில்லை என்று அந்த தாவீது மன்னன் மிக மகிழ்ச்சியோடு கடவுளை நல்ல ஒரு ஆயனாக அவர் பார்த்தார். காரணம், அவரும் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன். ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீதை தான் யாவே இறைவன் தேர்ந்தெடுத்து அந்த இஸ்ராயேல் மக்களுடைய ஒரு பெரிய அரசராக அவர் அவரை நியமனம் செய்வதை நாம் மீட்பின் வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவே தான் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவனாக இருந்தபோது தன்னை அந்த யாவே இறைவன் தேர்ந்து கொண்டதால் அந்த யாவே இறைவனை ஒரு நல்ல ஆயனாக தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையின் பின்னணியில் அவரை கடவுளை ஒரு ஆயராக பார்க்கிறார். எனவே தான் இந்த திருப்பாடல் இருபத்தி மூன்று மிக மிக பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. தான் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நாளும் அந்த ஆடுகளை எவ்வாறு ஒரு நல்ல ஆயனாக எல்லா விதமான மேய்ச்ச நிலத்துக்கு கொண்டு செல்வது, களைப்புற்றிருக்கிற வேளையிலே அவர்களுக்கு தண்ணீர் காட்டுவது, சோர்வுற்ற ஆடுகளை சுமந்து செல்வது, கொடிய மிருகங்களிடமிருந்து அவர்களை பாதுகாப்பது என்று எப்படி ஒரு ஆயன் ஆடுகளை கண்காணிப்பானோ அந்த பின்னணியில்தான் யாவே இறைவன் தன்னை இவ்வளவு நேர்த்தியாக தன்னுடைய சொந்த மகனிடமிருந்து பிரச்சனை வந்தபோது கூட உயிருக்கு ஆபத்து என்ற ஒரு சூழ்நிலையில் யாவே இறைவனுடைய அருள்கரம் அவரை வழிநடத்தியதை உணர்ந்துதான் இந்த திருப்பாடல் சங்கீதம் இருபத்தி மூன்றை அவர் அழகாக பாடுகிறார். எனவே நற்செய்திக்கு வருகிற வேளையிலே ஆண்டவர் இயேசுவும் கூட ஒரு நல்ல ஆயனாக அவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். அந்த பின்னணியில்தான் தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக பணித்தளங்களுக்கு அமர் அனுப்பிய போது அவர்கள் மீண்டும் வந்து ஆண்டவர் இயேசுவிடத்திலே தங்களுடைய போதகரிடத்திலே தாங்கள் செய்த கற்பித்த எல்லாவற்றையும் அழகாக சொல்லுகிறார்கள். ஒரு பாஸ்டரல் விசிட் அல்லது எங்களுக்கு குரு குருத்துவ வாழ்க்கையிலே, குருமட வாழ்க்கையிலே சனி ஞாயிறு இந்த இரண்டு நாட்கள் பணித்தலங்களுக்கு நாங்கள் அனுப்பப்படுகிற போது என்னெல்லாம் கற்றுக்கொண்டோமோ அதை அழகாக பிள்ளைகளிடத்திலே சொல்லி அதை எங்களுடைய வாழ்வில் வாழ்வாக்க முயற்சி எடுப்போம். எனவே மீண்டும் வருகிற போது அவரவருடைய பணித்தளம் எவ்வாறு இருந்தது, பங்கு தந்தை எவ்வாறு தங்களை வரவேற்றார்கள், பிள்ளைகளுக்கு எப்படி மறைக்கல்வி போதித்தோம் என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். அந்த ஒரு சூழ்நிலையில்தான் இயேசுவினுடைய சீடர்கள் மகிழ்ச்சியோடு சொல்கிறார்கள். அவர்கள் களைப்புற்று சோர்ந்திருந்ததை பார்த்த ஆண்டவர் தனிமையான இடத்திற்கு அழைத்து சென்று சற்று ஓய்வெடுங்கள், ஒரு ஆயன் எப்படி மந்தையினுடைய அந்த தேவை என்ன என்பதை உணர்ந்து கொள்வாரோ அதை உணர்ந்து கொண்டு அந்த ஆயருக்குரிய பரிவான உள்ளத்தோடு அவர்களை பாதுகாப்பதை இன்றைய முதல் வாசகம், இன்றைய நற்செய்தி தெளிவாக சொல்கிறது. எனவே நாம் மைய கருத்தாக எடுத்துக்கொண்டது, நாம் எப்பொழுதும் நல்ல ஆயனாக இருக்கக்கூடிய அந்த கடவுளிடமிருந்து நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இன்றைய முதல் வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட நூலில் நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள், இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை. எனவே அந்த ஆயன் எப்படி ஒரு சிறப்பான ஒரு நன்மையை அவ்வளவு களைப்புற்று தன்னுடைய சீடர்கள் வந்தபோது அவர்களை ஓய்வாக இருக்க அழைத்த இறைவன் மக்கள் அங்கு வந்து இருந்தபோது மீண்டும் ஆயனில்லா ஆடுகளைப் போல இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு பலவற்றை கற்பிக்கிறார், நன்மைகளை செய்கிறார். எனவே அத்தகைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம் அதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லக்கூடிய ஆழமான செய்தி. அதுதான் கடவுளுக்கு செலுத்தக்கூடிய உன்னதமான பலி என்பதையும் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தின் ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அன்னையினுடைய அருள் தலயத்தில் இந்த கல்வாரி திருப்பலியிலே பங்கெடுக்கக்கூடிய நாம் ஒரு நல்ல ஆயனாக, மெய்ப்பனாக நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கக்கூடிய அந்த இறைவனின் தாயின் இந்த திருத்தலத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். நாம் பெற்ற நன்மைகளை மற்றவர்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கிற பொழுதுதான் அங்கே கடவுள் மகிமைப்படுத்தப்படுகிறார், மாட்சிப்படுத்தப்படுகிறார் என்பதை நாம் உணர்ந்து அந்த கடவுளுக்கு செய்யக்கூடிய அல்லது அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள் கடவுளுக்கு செலுத்துகின்ற உன்னதமான பலி என்பதை உணர்ந்தவர்களாக நன்மையை நாம் மட்டும் அனுபவிக்காமல் பெற்ற நன்மைகளை பிறருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய கருவிகளாக இருக்க நாம் தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனேசு நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.